நான் கிட்டத்தட்ட என்னோட இளமை காலத்துல ரொம்ப அதிகமா யோசித்த கேள்வி இதுதான். இதெல்லாம் பாவம், எதெல்லாம் புண்ணியம்? ஏன்னா பாவம் செஞ்சா நரகத்துக்கு போயிடுவோம், புண்ணியம் செஞ்சா சொர்க்க வாழ்வு கிடைக்கும். இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது வந்து ரொம்ப அடிப்படையா நம்ம அத்தனை பேருக்கும் தெரிந்தது. இதுல பாவம் எது புண்ணியம் எதுன்னு செக்ரிகேட் பண்ண முடியாம, பிரிக்க முடியாம நிறைய பேர் நம்ம நம்மளே நம்மளுடைய லைஃப்ல வந்து அவஸ்தைப்பட்டிருப்போம். ஒரு விஷயம் வந்து நன்மை தருமானால் அதை புண்ணியம்னும், ஒரு விஷயம் தீமை தருமானால் அதை பாவம்னு பிரிச்சோம்னா, எனக்கு நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு தீமையாக இருக்கும் பொழுது அது பாவமா புண்ணியமா? எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் செய்யறது சரின்னு தெரியுது, நான் செய்யறது நன்மையான விஷயம் நான் நினைச்சுக்கிறேன், ஆனா அது மற்றவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்குது, அப்போ அது பாவமா புண்ணியமா? அதே போல எனக்கு இது நான் செய்யறது நிச்சயமா தவறு அப்படின்றது தெரியுது, ஆனா மற்றவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய நன்மை கொடுக்குது அப்படின்னா அது பாவமா புண்ணியமா?